அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பதிவில் வந்து Jeevasamathi பற்றி பார்க்கலாம். Tenkasi மாவட்டம் நெட்டூரில் வந்து Jeevasamathi ஆகிருக்கக்கூடிய ஸ்ரீ அப்ரானந்தர் Jeevasamathi பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரத்தில் வந்து சுவாமி அப்ரானந்தர் வந்து ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் Jeevasamathi ஆகியிருக்காரு. இந்த கோயிலோட மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, மூலவர் வந்து murugar, முருகருடைய பக்கத்தில் வந்து Jeevasamathi ஆகியிருக்காரு சுவாமி அப்ரானந்தர். மேலும் திருச்செந்தூர் முருகன் வந்து இந்த தலத்தில் வந்து நமது அப்ரானந்தர் அவர்களுக்கு வந்து நேரடியாக காட்சி கொடுத்துருக்காரு. திருச்செந்தூரில் எப்போ பூஜை நடக்கோ அதே மாதிரி இங்கேயும் காலையில் பதினொன்றரை மணிக்கு பூஜை வந்து மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் அமாவாசை பௌர்ணமி தினங்களிலும் பூஜை வந்து மிக சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்து இங்கே வந்து பூஜைகள் வந்து வெகு சிறப்பாக நடைபெ நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த ஜீவசமாதியோட லொக்கேஷன் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக சுவாமி அப்ரானந்தர் அருள் பெற அனைவரையும் வாழ்த்தி வேண்டுகிறேன். நன்றி. அடுத்த பதிவில் நம்ம சுவாமி அப்ரானந்தரை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். நன்றி.